கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக நீதி பேரவையின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல தமிழ்நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் தற்போது வாபஸ் பெறப்பட்டதா ஒரு கருத்து வருது. பல்வேறு நபர்கள் வந்து இதை வரவேற்று பேசுறாங்க. உண்மையிலேயே போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் வாபஸ் பெறுவதற்கான காரணம் என்னங்க சார்?
என்று சொன்னால் முழுமையான வாபஸ் அல்ல, தற்காலிக வாபஸ். இந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரை நாங்கள் வாபஸ் வாங்கிக் கொள்கிறோம் என்று போக்குவரத்து கழகங்களுடைய பேரவை, குறிப்பாக அண்ணா தொழிற்சங்கங்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறது. அதற்கு காரணம் இன்று மதியம் நம்முடைய மதராஸ் உயர்நீதிமன்றத்திலே நடந்த அந்த தீர்ப்பு, அந்த வாத பிரதிவாதங்கள், அதுக்கு பிறகு இறுதியாக நீதியரசர் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில இந்த பொங்கல் காலமாக இருப்பதால், பண்டிகை காலமாக இருப்பதால், இப்ப நீங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் என்றெல்லாம் வந்து சொல்லிதான் இன்றைக்கு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி, நீங்க சும்மா வாபஸ்ன்னு இல்லை, 19ஆம் தேதி பேச்சுவார்த்தை கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு இந்த தொழிற்சங்கங்கள், அண்ணா தொழிற்சங்கம் உட்பட போக்குவரத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்த வேண்டும். அந்த அடிப்படையில் அவங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றும் முகமாக இன்றைக்கு இப்போ 19ஆம் தேதி வரை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அடிப்படையில் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. டெம்பரவரியா நாங்கள் கண்டிப்பாக வாபஸ் வாங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நிறைய வாத பிரதிவாதங்கள் வந்தது. அந்த வழக்குடைய தீர்ப்புகளை விட நிறைய விஷயங்கள் வந்து ரெண்டு தரப்பாருமே, அரசு தரப்பிலும் சரி, வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்க தரப்பிலும் சரி, நியாயமான வாதங்களை எல்லாம் வைத்தார்கள். ரெண்டு தரப்புமே பார்த்தீங்கன்னா இரு தரப்பு நியாயங்களும் சரியாகத்தான் தெரிகிறது ஒரு சில ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது. அதுபோல அரசாங்கத்துடைய தரப்புடைய வாதங்களையும் வந்து பார்க்கும்போது ஒரு சில ஆஸ்பெக்ட் சரியாக தெரிகிறது. பொதுமக்களுடைய நலன் கருதி நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் என்று சொன்ன தொழிற்சங்க பிரதிநிதிகள் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள். அதே மாதிரி அந்த மாதிரி தீர்ப்பு அளித்த வந்து உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் வந்து பாராட்டப்படக்கூடியவர்கள். இதில் அரசாங்கம் வந்து ஒரு நீதியான ஒரு உறுதியான ஒரு முடிவை வந்து எடுக்க வேண்டும். யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. தொழிற்சங்கங்களை பொறுத்தவரையில பொலிட்டிக்கல் அந்த ஸ்டாண்டுக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நமக்காக உழைக்கக்கூடிய அரசு பணியாளர்கள் என்பதை கருத்தில் கொண்டு நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வந்து இதுல ஒரு நீதமான ஒரு முடிவை எடுக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்ல, இப்போ போராட்டம் பண்ணதுக்கான காரணம் என்னங்க சார்? என்னென்ன கோரிக்கையெல்லாம் அவங்க வைக்கிறாங்க?
ஆக்சுவலா வந்து தொழிற்சங்கங்களுடைய அந்த கோரிக்கை மொத்தம் 6 அம்ச கோரிக்கை. அதான் முதலாவது பார்த்தீங்கன்னா காலி இடங்களை வந்து நிரப்புங்க. எத்தனை வருஷமா காலியா கிடக்குது. அந்த ஓட்டுநர் நடத்துனர் உட்பட வந்து அந்த போக்குவரத்துக்கு உண்டான மெக்கானிக்கல் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு, எத்தனையோ டிவிஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் காலி இடங்களை நிரப்பாமல் இருக்கிறதை நாங்கள் எப்படி வந்து பணி செய்வது என்பது அவங்களுடைய ஒரு கோரிக்கையா இருந்தது. ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஆனால் அதற்கு வந்து செவிசாய்த்த தமிழ்நாடு அரசு என்னன்னா எங்கிட்ட பைசா இல்லைங்கிற மாதிரியான எல்லாம் வாதங்களை வைத்திருக்கிறார்கள். அப்ப இவங்க வந்து என்னன்னா காலிடங்களை நிரப்ப வேண்டும். அகவழிப்படை வந்து கிட்டத்தட்ட ஒரு சில தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 மாசம்லாம் வந்து பெண்டிங் இருக்கிறதாக அங்கே வழக்கில் சொல்றாங்க. இந்த மாசத்துடைய ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள வர இல்லையே ஜனவரி மாசம், அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சம்பளம் பாக்கி இருக்கு, பிஎஃப் அகவிலைப்படையுடைய பாக்கிகள் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறீங்களா, எப்படி நாங்கள் வந்து தொழில் செய்வது, எங்களுக்கும் மனைவி மக்கள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் தொழிலாளர்களுடைய கோரிக்கை இருந்தது. அதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லிச்சுன்னா, அப்ப நீங்க 7000 பேருக்கு தான் பாக்கி வச்சிருக்கிறோம், 7000 பேருக்காக வேண்டி நீங்க வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கும் முகமா நீங்க வந்து வேலை நிறுத்தத்தில் நீங்க அறிவிச்சீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு மக்கள் 8 கோடி பேர் உங்களுக்கு முக்கியமா தெரியலையா, அவங்களுடைய நலன் உங்களுக்கு முக்கியமா தெரியலையாங்கிற வாதங்களை வந்து அரசு தரப்புல இருந்து வைக்கிறார்கள். ஆனா திருப்ப அதற்கு பதில் சொல்லும் முகமாக வைக்கிற 7000 பேர் கிடையாது, பாதிப்புன்னு சொன்னா 1.5 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், ஒரு 18 கோடி இருந்தாலே வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சங்கங்கள் வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு இருக்கிற அமௌண்ட் அப்படி இப்படி என்ன செய்ய, ஒரு தொழிற்சங்கம் இன்னைக்கு ஸ்ட்ரைக்குங்கிறீங்க, நாங்க ஒரு 18 கோடி அள்ளி தந்தீங்கன்னா மற்ற அரசு சார் ஊழியர்கள்லாம் இதே முறையை கையாண்டா எங்க போறது பைசாக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதங்கள் எல்லாம் இங்க எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ ஒன்று மட்டும் நிச்சயம், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, பஸ் அரசு பஸ் எல்லாம் ஓடவில்லை, அரசு பேருந்துகள் ஓடவில்லை என்று சொன்னால் அந்த போக்குவரத்து தொழிலாளருடைய குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய சுற்று வட்டாரங்கள் இருக்கு இல்லையா, அவங்களும் சேர்ந்தா பாதிக்கப்படுவாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களே பஸ்ல போக முடியாது இல்ல, அப்ப அந்த பாதிப்பு அவர்களையும் சேர்த்து தான் வந்து கட்டுப்படுத்தும் என்பதை உணர்ந்த நிலையில் தான் அவர்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஆனா இதுல டெப்தா உள்ளக்கு என்ன இருக்கிறது, உண்மையிலேயே இந்த சம்பளம்லாம் வந்து மற்ற மாநிலங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது, மற்ற மாநிலங்களை வந்து நம்ம வந்து ஒப்பிடும்போது தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சலுகை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அரசாங்கம் ஊதியம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு போனஸ் எல்லாம் கொடுக்கிறது என்பதை வந்து அரசாங்கம் பட்டியலிட வேண்டும். உண்மையிலேயே அந்த கோரிக்கை நியாயம் இருப்பதாக நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. ஏன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் இன்றைக்கு ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து நீதியரசு ஒரு 2000 ரூபாய் கொடுங்க, பொங்கல் போனஸாவது நீங்க கொடுங்கன்னு சொல்லும் போது பைசா இல்லைன்னாங்க, ஓப்பனாகவே சொன்னார்கள். அதுக்கு பிறகுதான் பேச்சுவார்த்தைக்கு நீங்க வந்து போங்க என்று அறிவித்தார்கள். அதிலே கூட போக்குவரத்து சங்கத்திற்கு வாதிட்ட வழக்கறிஞர் என்ன சொன்னாருன்னா, 4 தடவை நாங்க பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறோம், பேச்சுவார்த்தையில எந்த முடிவுமே வரமாட்டிருக்கு அப்படி என்று சொல்லி இப்படி வாத பிரதங்கள், கடுமையான வாத பிரதிவாதங்கள் அரசு தரப்புல இருந்து மூத்த வழக்கறிஞர் ரவீந்திரன் தான் அவர் தான் வந்து ஆஜரானாரு. அவருடைய பேட்டியில நான் பார்த்தேன். அந்த அடிப்படையில 19ஆம் தேதி வரை அந்த தற்காலிகமாக போக்குவரத்து அந்த ஊழியர்கள் வந்து வாபஸ் பண்ணியிருக்காங்க தங்களுடைய போராட்டத்துக்கு. 19ஆம் தேதிக்கு பிறகு வந்து என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல. அப்ப 19ஆம் தேதி வரை நீங்க வந்து டிலே பண்ணாம உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து இதை தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது.
போக்குவரத்து தொழிலாளர் சம்பந்த அந்த போராட்டத்து சம்பந்தமா ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. அது எந்த மாதிரிங்க சார் இருக்கு தற்போது?
ஆமா, அந்த வழக்கு சம்பந்தமாகவும் பேசினாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அதை எடுத்து சொல்லும் போது, இப்ப இன்றைக்கு வந்து ஆக்சுவலா இந்த வழக்கை போட்டது யாருன்னா ஒரு காமன் மேன் தான் போட்டாங்க. பொதுநல வழக்கு தான் வந்து தொடரப்பட்டது. இப்படி பண்டிகை காலமாக இருப்பதால் இப்படி வந்து அரசு பேருந்தில் ஓடவில்லை என்று சொன்னால் எப்படி வந்து நாங்கள் வந்து சொந்த ஊருக்கு போவது, எப்படி திரும்புவது, எப்படி நாங்கள் பண்டிகை கொண்டாடுவது என்பதுதான் மைய கருத்து. அப்ப அதை சொல்லும் போது வந்து பில்லு வந்து போடலாம், அதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, ஆனா போராட்டம் நடத்தலாம், அதற்கு உரிமை இருக்கு, அதுக்கு இதான் காலம் என்றுதான் ஜட்ஜு கேட்டார். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போதுதான் அரசு தரப்புல ஒரு வாதம் வைக்கப்பட்டது. அகவிலைப்படி சம்பந்தமான ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கிறது. அது பிப்ரவரி மாசம் தான் வருகிறது. அப்ப அதற்குள்ளாகவே இவங்க வந்து எங்களுக்கு சம்பளத்தை உயர்த்த வேண்டும், அகவிலைப்படி தர வேண்டும், நிலுவையில் இருக்கக்கூடிய தொகையை ரிலீஸ் பண்ணணும் என்று சொன்னால் இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு வந்து நம்ம காத்திருப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்கிற ஒரு வாதத்தை வைத்தார்கள். அதனால தான் அவ திரும்ப என்ன கேட்டாங்கன்னா, வாபஸ் இப்போ 2 நாள் வேலை நடத்தங்க, உடனடியாக அரசாங்கம் என்ன செய்யறதுன்னா யார் யாரெல்லாம் டியூட்டிக்கு வரவில்லையோ அவங்களுடைய பேரெல்லாம் எடுக்கிறாங்க, மாவட்டம் வாரியா பேர் எடுக்கிறாங்க. அப்ப இதற்கு அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் மதுரையில கூட போராட்டம் நடந்தது. போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து பஸ் சாலை மறியல்லாம் பண்ணதை நான் பார்த்தோம். சேலத்துல ஒரு பிரச்சனை, சேலத்துல போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த ஸ்ட்ரைக்கில் வேலை நிறுத்தத்துல ஈடுபடாத ஒருவர் வந்து வண்டியை பேருந்தை ஓட்டி கொண்டு வருகிறார். அவருக்கும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் சக தொழிலாளர்கள் சண்டை. இப்ப போலீஸ் வந்து தலையிடக்கூடிய அளவுக்குலாம் இருக்கிறது. அப்ப இதிலெல்லாம் கவனத்தில் கொண்டு என்ன நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, சரி அப்ப இது ஒரு பெண்டிங்ல ஒரு கேஸ் இருக்கிறது, இப்ப வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டுட்டாங்க, அவங்கள யாரையும் நீங்க பனிஷ் பண்ணாதீங்க, கவர்மெண்ட் சொல்றாரு. நீங்க வந்து 2 நாள் வேலை நிறுத்தம் பண்ணிட்டாங்க, திரும்ப அவங்க வேலையை நாளைக்கே வந்து தொடருவாங்க, நாளைக்கே வேலைக்கு வந்துடுவாங்க. யாரெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் பேரை நோட் பண்ணிட்டு அவங்கெல்லாம் என்ன செய்யாதீங்க, நீங்க வஞ்சிக்காதீங்க, அவங்களை மாதிரி நடவடிக்கைகளை எடுக்காதீங்க, இது 19ஆம் தேதி பேச்சுவார்த்தை நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிற அடிப்படையில வந்து இதற்கு வந்து ஒரு முழுமையான ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வந்து வைத்திருக்கிறார்கள். அதனால வந்து அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, சில இன்சிடென்ட் நடந்துச்சு. இந்த நேற்று வந்து அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் வந்து 100% வந்து பஸ்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் எடுத்து சொன்னாங்க. ஏங்க நாங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம், 1.5 லட்சம் தொழிலாளர்கள் வெளியே நின்றுட்டு கொண்டு இருக்கிறோம், 100% பஸ் ஓடுதுன்னா அப்ப எங்களையா தொந்தரவு பண்றீங்க இப்படிலாம் நகைச்சுவையா கேட்டேன். நகைச்சுவை எங்களுடைய வயிறு எரிஞ்சு கேட்கிறோங்கிற மாதிரி நான் கேட்டாங்க. ஒரு அரசாங்கத்துல அந்த உட்கார்ந்து சீட்ல உட்கார்ந்தா அவருடைய வழி தெரியும். நம்ம வந்து தொழிலாளர்களை பார்க்கிறோம். உண்மையிலேயே வந்து தொழிலாளர்களுடைய அந்த இதை சுரண்டக்கூடாது. ஆதிக்க வர்க்கமா இருக்கட்டும் அரசாங்கமா இருக்கட்டும் தொழிலாளர்களுடைய நலனை சுரண்டக்கூடாது என்பதுதான் வந்து நம்முடைய காரல் மார்க்ஸ் உடைய டாஸ் கேபிட்டலை நீங்க வந்து ஃபுல்லா படிச்சீங்கன்னா காரல் மார்க்ஸ் உடைய மார்க்ஸ் தத்துவமே அதுதான். முதலாளித்துவ வர்க்கம் தொழிலாளி சுரண்டக்கூடாது என்பதுதான். ரெண்டு பேரும் லிபர்ட்டியா இருக்கணும், ஈக்குவாலிட்டியா இருக்கணும் என்பதுதான். அப்ப அதை நாமளும் வந்து அதை வந்து வழிமொழிகிறோம். நம்ம காரல் மார்க்ஸ் தத்துவத்தை எல்லாம் வந்து உள்வாங்கிய அரசு தான் தமிழ்நாடு அரசு. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, தொழிலாளர்கள் இப்படி வீதிக்கு வந்தாங்கன்னா இது அரசியல் சாயமாகவோ அதை ஒரு குரோதனமாய் பார்க்காமல் அந்த கோரிக்கை இது என்ன நியாயம் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஒரு காணொலி பார்த்தேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து வாபஸ்ல இருக்கிறாங்க, அந்த பஸ்ஸை எப்படியாவது ஓட்டியாக வேண்டும், அந்த பேருந்தை ஓட்டியாக வேண்டும் என்பதற்காக ஒரு ட்ரைனி, அது ஒரு ஒரு அனுபவம் இல்லாத ஒரு டிரைவரை கொண்டு போட்டு ஓட்டியிருக்காங்க. அங்க பள்ளி குழந்தைகள்லாம் அந்த பேருந்துல இருந்திருக்கு. அந்த பேருந்து வந்து வயக்காட்டு வயல்வெளியில உள்ள போய் நின்று சிக்கிக்கிடுச்சு. அப்ப யாருமே வந்து ஆபத்து இல்லாமல், உயிருக்கு ஆபத்து இல்லாமல் தப்பி விட்டார்கள். அப்ப இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. எனவே வந்து இது சாதாரண ஒரு விஷயமாக கருதாமல், அது போல போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து நம்முடைய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிற அரசு வந்து செவிசாய்க்கும் நல்லெண்ணம் கொண்டு உங்களுடைய கோரிக்கையிலே வந்து நளினானமான உள்ள கரெக்டான முறையில வைங்க. அதை விட்டு போட்டு நீங்க ஜஸ்ட் லைக் தட்னு அப்படியே ஒரு பொங்கல் பண்டிகை வருது, இந்த பண்டிகையை காலத்தில் ஸ்ட்ரைக் பண்ணாதான் அழுத்தம் ஏற்படும்னா நீங்க அப்படி போனீங்கன்னா அப்ப கவர்மெண்ட் இப்படிதான் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது ரெண்டு பக்கமே வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும், அதை வந்து ஒரு பேலன்ஸான அப்ரோச் தான் இருக்கணும். அதை விட இப்ப நாங்க பொதுமக்கள் நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களும் அரசாங்கம் பொதுமக்களுக்கு நிறைய கோரிக்கை இருக்கு. அரசாங்க பஸ் வந்து எப்படி இருக்கிறது, பேருந்து, அரசாங்க பேருந்துடைய கட்டணத்தை வந்து உயர்த்திருங்க, அதெல்லாம் ரைட்டு, கவர்மெண்ட்டுக்கு வந்து வர அதை கூட சகித்து கொண்டோம்னு வைங்களேன், பேருந்து கட்டணம் உயர்வு கூட சகித்து கொண்டோம். பேருந்து நல்லா மெயின்டெனன்ஸ்ல இருக்கா? அரசாங்க பேருந்தை நம்பி வந்து சென்னை வரைக்கும் டிராவல் பண்ண முடியுமா? அது முடியாது என்பதால் தான் வந்து நிறைய ஆம்னி பஸ், தனியார் பேருந்துகள் வந்து எக்கச்சக்கமா வந்து தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப அரசாங்க பஸ் எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்றீங்க? பிரேக்கை வந்து கிளச்சை பிடிச்சிருந்தா கையோட வரக்கூடிய அளவுக்குலாம் இருக்கிறது. மழை பெய்தால் குடை பிடித்து கொண்டு போகக்கூடிய நிலைமையெல்லாம் பஸ் பேருந்துகள் இருக்கிறது. அப்ப இது இந்த குறையை நிவர்த்தி பண்ண வேண்டும். ஒரு பக்கம் தொழிலாளர்கள் அரசாங்க பஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓடக்கூடிய பேருந்துகள் வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸ்ல இருக்குதா, ஒரு பாதுகாப்பான பயணம் செய்ய முடிகிறதா என்று சொன்னால் அது ஒரு கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதான். நான் ஒட்டுமொத்தமாக சொல்லவில்லை. நீங்கள் பேருந்துல நீங்க பயணம் செய்யக்கூடிய ஒரு கண்டக்டரை கூப்பிடுங்க, டிரைவரை கூப்பிடு, அவர்கிட்ட கேளுங்க, இந்த வண்டியில இந்த பஸ்ல இந்த வாகனத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேளுங்க, அவர் லிஸ்டே போடுவார். எந்த பேருந்து கேளுங்க. ஒரு சில பேருந்துகள் தான் புதிய பேருந்துகளாக இருக்குது, மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்கிறது. ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. அது வந்து ஃபியூல் மெயின்டெனன்ஸ் நிறைய பிரச்சனைகள், அங்க சீட்டிங் கூட சரியில்லை, அரேஞ்ச் பண்ண இல்லாமலாம் இருக்கிறது. நான் ஒட்டுமொத்தமாக சொல்லவில்லை, நிறைய குறைகள் இருக்கிறது, நிவர்த்தி செய்ய வேண்டும். இப்போ அதுக்காக நாங்க பொதுமக்கள் நாங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோமா? எல்லா பஸ் மறியல் பண்ணா கவர்மெண்ட் எப்படி நடத்துறதுங்கிற அப்போ குறைகள் எல்லா தரப்பிலும் இருக்குது. கரெக்டா டைமிங் மேனேஜ் பண்றீங்களா? இப்போ வந்து ஒரு கன்னியாகுமரியில இருந்து தொடங்கி சென்னைக்கு வந்து ஒரு டிராவல் பண்றீங்கன்னா, அரசு பேருந்து நான் வந்து டிஎன்பிஎஸ்சி நான் வந்து ஏறி உட்கார்றேன் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல. அந்த பேருந்து சரியான இடத்துல உணவுக்கு நிப்பாட்டுறீங்களா? உணவுக்காக நிப்பாட்டக்கூடிய நிறுத்தக்கூடிய இடம் சரியான இடம் தானா? அந்த மாதிரி இயற்கை உபாதை சிறுநீர் கழிக்கிறதுக்கு மலஞ்சலம் கழிக்கிறதுக்கு உள்ள இடங்கள்லாம் வந்து சரியான இடத்துல நிப்பாட்டுறீங்களா, நிறுத்துறீங்களா? வசதிகள் சரியா தரப்பட்டிருக்கிறதா? குளிர்சாதன பேருந்து என்று சொல்லி கொண்டிருக்கீங்களா? அது சரியான முறையில இயங்குகிறதா? ஏசி சரியா ஒர்க் பண்ணுதா? அப்ப இந்த கேள்விகள்லாம் பொதுமக்களாக எங்களுக்கும் இருக்குது. அப்ப இதுல நாங்க கோவப்பட்டு வந்து நாங்க பஸ்ஸை மறிச்சாங்கன்னா எப்படி பேருந்து ஓடும், எப்படி கவர்மெண்ட் நடத்துறது? அப்ப இந்த குறைகள் என்பது எல்லா இடத்திலும் இருக்கத்தான் செய்யும். அதை நிவர்த்தி செய்யக்கூடிய கடமையிலும் பொறுப்பிலும் உள்ளவர்கள் வந்து சீர்தூக்கி பார்த்து வந்து என்ன செய்ய வேண்டும், அதை வந்து கரெக்டா செய்யணும். நீங்க பேருந்து நடத்துறவங்க வந்து கரெக்டா ரூல்ஸ் அடிப்படையில் செய்றீங்களா? 8 மணிக்கு சென்னையை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்க 9 மணிக்கு 10 மணிக்கு வந்து கொண்டு போய் நிறுத்துறீங்க. அல்லது வேகமாக ஓட்ட சில பேருந்து வேகமாக ஓடுறாங்க. அந்த அந்த வேக கட்டுப்பாட்டு கருவி வந்து எல்லா பேருந்துலையும் பொருத்தப்பட்டிருக்கிறதா? இந்த பாதுகாப்புலாம் யோசிக்கணும்ல. அப்ப அவ வந்து உங்க பேருந்தை நம்பி நான் ஏறிட்டு இப்போ 10 மணிக்கு இன்டர்வியூன்னு இருக்கும்போது நான் எப்படி வந்து கரெக்டா வந்து நான் சேர்றது? அப்ப குறைபாடுகள் என்பது எல்லா தரப்பிலும் இருக்கிறது. அதற்காக நான் அரசாங்கத்தை வந்து சரியா நீங்க பேருந்தை கவனிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க பேருந்தை மெயின்டெனன்ஸே பண்ண மாட்டேறீங்கன்னு அப்படி ஒட்டுமொத்தமா சொல்ல முடியுமா? அப்ப கவனம் செலுத்த வேண்டும். சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு எத்தி வைக்க வேண்டும். டைம் கீப்பரே கிடையாதுங்க. பல பேருந்து சங்கங்களில வந்து டைம் கீப்பிங்குமே கிடையாது. ரூட்ல வந்து சரியா போக மாட்டாங்க. இப்ப எங்க ஊர் காயல்பட்டினம்லாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு முன்னாடி இருக்குது. திருச்செந்தூருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் போகக்கூடிய பேருந்துகள் அனைத்தும், மதுரை திருநெல்வேலி கோட்டத்தில் போகக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் காயல்பட்டினம் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று ஆர்டர் இருக்கிறது. கவர்மெண்டுடைய ஜிஓ ஆர்டர் இருக்கிறது. எந்த பேருந்து ஓட்டுநர்கள் நீங்க வந்து அதை காயல்பட்டினத்துக்குள்ள வந்துட்டு போறீங்க, பைபாஸ்ல அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. நாங்கள் வந்து இதுக்கு எனக்கே அனுபவங்கள் இருக்குது. 2-3 வருடங்களாக நின்று நாங்களே டைம் கீப்பராக மாறி எத்தனை பேருந்துகள் வருது நான் கணக்கெடுத்தோம். சற்றப்ப 550 600 பேருந்துகள் வந்து செல்ல வேண்டிய ஒரு நாளைக்கு வந்து செல்ல வேண்டிய இடத்துல வெறும் 50 பேருந்து 100 பேருந்து தான் ஊருக்குள்ளே வந்து. காயல்பட்டினம் வந்து நகராட்சி, கிட்டத்தட்ட நெருக்கிய 70,000 80,000 பேர் வசிக்கக்கூடிய சுற்றுப்புற கிராமங்களை சேர்த்து வசிக்கக்கூடிய ஒரு நகராட்சி. அப்ப எங்கள் ஊருக்கே இப்படித்தான் பேருந்து இருக்கிறது என்று சொன்னால் மற்ற ஊர் நிலை என்ன ஆகும்? அப்ப பட்டியலே போட முடியும். அதனால வந்து பேருந்து ஓட்டுநர் சங்கங்களுடைய அந்த போராட்டம் வாபஸ் என்பது வந்து வரவேற்கத்தக்கது. நிச்சயமாக அந்த பண்டிகை காலங்களில் இது போன்று நடந்தாலும் நிறைய அசௌகரியம் ஏற்படும் என்று சொல்லிதான் கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசும் இறங்கி வந்து பேருந்து அந்த ஓட்டுநர் சங்கங்களும் வந்துட்டு இறங்கி வந்திருக்கிறார்கள், தொழிற்சங்கங்களும். பார்க்கலாம் 19ஆம் தேதி என்ன நடக்குது என்பது பார்ப்போம். 19ஆம் தேதி ஒரு இறுதியான ஒரு உறுதியான ஒரு தீர்வு எட்டப்படும் என்றே நம்புகிறேன். எட்டப்பட வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துவோம்.